தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டில் வந்து ஏன் mulching sheet போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து mulching sheet போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து mulching sheet போடுறதுனால செடிக்கு கீழே இருக்கிற களைகள் வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து கண்ட்ரோல் ஆயிரும். நீங்கள் வந்து வீடு எடுக்க தேவையில்லை, உங்களுக்கு ஆள் கூலி வந்து நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். ப்ளஸ் அடுத்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிப்பில் கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து சன்னுனால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிற ஈரப்பதம் உங்களுக்கு மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து சீக்கிரம் வந்து எவாப்ரேட் ஆகினால செடி வந்து முழுமையாக வந்து ஃபெர்டிலைசர் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து செடியோட க்ரோத்துமே நல்லா இருக்கும். அடுத்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து நீங்கள் வந்து பூச்சி வந்து ஒரு செடி டு இன்னொரு செடி பரவுறது வந்து தடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மேக்சிமம் பூச்சிகள் வந்து உங்களுக்கு வந்து மண்ணில் தான் முட்டையிடும். மண்ணில் முட்டையிட்டு பொறிக்கிறது வந்து சுத்தமாக வந்து இருக்காது. அதனால வந்து பூச்சி வந்து ஒரு செடி டு இன்னொரு செடி வந்து ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து முழுமையாக தடுக்கலாம். அடுத்தது என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கக்கூடிய வாட்டர் வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகவே வந்து உங்களுக்கு வந்து செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாது. அதனால வந்து உங்களுக்கு வந்து வைரஸோ ப்ளஸ் பூச்சி தாக்கமோ ப்ளஸ் உங்களுக்கு வந்து டெஃபிஷியன்சியோ எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து செடியை வந்து பாதிக்காது. அதனால வந்து இந்த வெய்ய காலத்தில் வந்து மேக்சிமம் வந்து mulching sheet போடுங்க. அதான் வந்து உங்களுக்கு வந்து போடுற கிராப்புமே வந்து நல்லா ஹெல்த்தியாக வரும். ஈல்டு லாஸ் நல்லா இருக்க, என்னது ஈல்டு லாஸ் நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து காயோட குவாலிட்டியுமே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.